உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே கரெக்டாக நடந்தாலும் ஆனால் ஏதோ ஒன்று மிஸ் ஆகிற மாதிரியே இருக்குல்ல. கையில் காசு இருக்குது, சாப்பாடு இருக்குது, வீடு இருக்குது, ஆனால் அது எல்லாமே இருந்தாலும் மனசில் ஒரு நிம்மதி இல்லை. இது ஏன் தெரியுமா? அடுத்த இந்த 8 நிமிஷத்தில் நான் சொல்ல போகிற இந்த ரகசியம் உங்கள் வாழ்க்கையே மாற்ற போகிறது மட்டும் இல்லை, நீங்கள் ரொம்ப நாளாக வேணும்னு கேட்டுக்கிட்டு நடக்காமல் தள்ளி போய்கிட்டே இருந்த ஒரு விஷயம் நடந்தே தீரும். ஏன்னா நீங்கள் நினச்சதை நடக்க விடாமல் தடுக்கிறது உங்களோட விதி கிடையாது, உங்கள் மூளைக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன செட்டிங். ஆமாம், நான் சொல்கிறது வந்து ஒரு கசப்பான உண்மைதான். நம்ம மூளை சந்தோஷமாக இருக்கிறதுக்காக படைக்கப்படலை. உங்கள் மூளையோட முக்கியமான வேலை உங்களோட உயிரோட வச்சிருக்கிறது தான். அது உங்களை ஹாப்பியாக வச்சிருக்கிறதுக்காக படைக்கப்படலை. உங்கள் மனசில் ஒரு கேள்வி வந்திருக்கலாம், காலம் முழுக்கும் இப்படியே போயிட வேண்டியது தானா, இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா? கண்டிப்பாக இருக்கு. அது என்ன தீர்வுனா, நம்ம பெரியவங்க சொன்ன மாதிரி தீயை மதியால் வெல்லலாம். நம்மளோட மூளை இயல்பாக வந்து நெகட்டிவ் விஷயங்களுக்குள்ள போகுது இல்லையா, அந்த டிஃபால்ட் செட்டிங்கே வந்து நம்மளால மாற்ற முடியும். வாங்க நம்ம அதை எப்படின்னு பார்க்கலாம்.
The Seventh Sense.
முதல்ல ஒரு அடிப்படையான விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. அது என்ன அப்படின்னா, மனித இனம் பல வருஷமா காட்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சு. நம்ம 10,000 வருஷங்களா காட்டில் இருந்து வெளிவந்து வாழ்கிறோம் அப்படின்னா ஒரு 2 லட்சம் வருஷம் காட்டுக்குள்ளேயே தான் நம்ம இருந்திருக்கிறோம். அதனால தான் ஒரு புதருக்கு பின்னாடி சிங்கம் இருந்தது அப்படின்னா ஒன்று ஓடணும், இல்லைன்னா வந்து சாகணும். இதனால நம்மளோட பிரெயின் எங்கே ஆபத்து இருக்குது, எங்கே குறை இருக்குது அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்கும். இதுக்கு பேர் தான் நெகட்டிவிட்டி பயாஸ். ஒரு 10 விஷயம் நம்மளுக்கு நல்லதாக நடந்திருக்கும், ஒரு கெட்ட விஷயம் நடந்திருக்கும், அதையே பிடிச்சிக்கிட்டு மனசு பின்னாடியே போயிட்டே இருக்கும். உங்களுக்கு தங்க வீடு, குடிக்க தண்ணி, சாப்பிட சாப்பாடு, பேசுறதுக்கு சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு இப்படின்னு எல்லாமே இருக்கும். ஆனால் இல்லாத அந்த ஒரு விஷயத்தை தான் மனசு பூத கண்ணாடி வச்சு பார்த்துட்ருக்கும். இது நம்ம மேலே தப்பு இல்லைங்க, நம்மளோட மனசோட டிஃபால்ட் செட்டிங். ஆனால் 2026 நம்ம ஏசி ரூமில் வாழ்கிற நமக்கு இந்த மாதிரியெல்லாம் வந்து அலாரம் தேவையா, இந்த பயம் தேவையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தேவையில்லை. ஆனால் அந்த தற்காப்பு அலாரம் காட்டில் உருவானது, அது வந்து இன்னுமே வந்து நமக்குள்ளே அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்குது. இதை எப்படி ஆஃப் பண்ணுறது அப்படின்னு கேட்டால் அங்கே தான் வருது நன்றி உணர்வு. இந்த நன்றி உணர்வு மட்டும் இல்லைன்னா மூளை, அதாவது பிரெயின், கெட்டதை மட்டும் தேடுற ஒரு மிஷினாக மாறிடும். எனக்கு அது இல்லை, இது இல்லை, காசு இல்லை, அவன் என்கிட்ட பேசலை, அவன் அப்படி பேசிட்டான், ஃப்யூச்சர் என்ன ஆக போகுது, இப்படி அடுக்கிக்கிட்டே போய் ஒரு ஆபத்து, ஒரு பயம் அப்படின்னு ஒரு சிக்னலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் என்ன சாதாரணமாக எல்லாத்துக்கும் இருக்கிற கவலை தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுதான் இல்லை. நம்ம மைண்டை எப்பவுமே வந்து ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையிலேயே வச்சிருக்கும். இதுக்கு பேர் குரானிக்கல் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க. இதனால கார்டிசால் இந்த மாதிரியான கெமிக்கல்லாம் சுரந்து நம்ம உடம்பும் கூட கெட்டு போயிடும். உடனே சார் நாங்கள் வந்து இந்த மாதிரி என்னென்ன அவங்களுக்கு கிடைச்சிருக்கோ அதை எல்லாத்தையும் வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டு ஒரு நன்றி உணர்வு ஒரு 21 நாளைக்கு ஒரு டைரியில் எழுதிடவா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லது நடந்தது, உங்கள் மனசு வந்து அமைதியாச்சு அப்படின்னா எழுதுங்க.
இல்லை அப்படின்னா வேண்டாம், அதெல்லாம் ஒரு பழைய டெக்னிக். ஏன்னா இந்த மாதிரியெல்லாம் எழுத ஆரம்பித்து பெரும்பாலானோர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதை ஒரு சடங்கு மாதிரியோ இல்லை ஒரு பரிகாரம் மாதிரியோ தொடர்ந்து பண்ணிடுறாங்க. தீர்வு என்ன அப்படின்னா உண்மையை பார்க்கறது, ரியாலிட்டியை பார்க்கறது, நம்மளை சுற்றி என்ன இருக்குது அப்படிங்கிறத ரியாலிட்டியை பார்த்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் பண்ணுறது, உணர்றது. இப்போவே ஒரு பேப்பர் பேனை எடுத்து ஒரு லிஸ்ட்டை போட்டிங்க அப்படின்னா உங்ககிட்ட என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு லிஸ்ட்டை போட்டிங்கன்னா உங்ககிட்ட குடிக்க தண்ணி இருக்கும், வீடு இருக்கும், போகிறக்கு வண்டி இருக்கும், ஏன் இந்த மாதிரி வீடியோ பார்க்குறக்கு இன்டர்நெட் கூட இருக்கும், ஃபோன் இருக்கும், உதவி செய்ய நண்பர்கள், உறவினர்கள், இப்படி எல்லாமே இருக்கும். இப்படி உங்ககிட்ட இருக்கிற பட்டியல் ரொம்ப நீண்டுக்கிட்டே போகும். ஆனால் உங்கள் மைண்டு உங்களை எப்படி ஏமாத்திட்டு இருக்கு தெரியுமா? அவ்வளோ நாள் இருக்கிற 27 விஷயத்த கண்ணிலேயே காட்டாது. உங்ககிட்ட இல்லாத 2 அல்லது 3 விஷயங்களை எப்போவும் நினச்சி அது புலம்பிக்கிட்டே இருக்கும். உண்மையை சொல்லணும்னா உங்ககிட்ட இல்லாத விஷயம் ஒரு 2 அல்லது 3, இருக்கிற விஷயம் 20க்கு மேலே எல்லாமே இருக்கும். ஒன்றுமே இல்லைனாலும் நம்ம இந்த நிமிஷத்தில் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுவே வந்து ஒரு பெரிய விஷயம். உங்களை சுற்றி இருக்கிற உண்மை நிலையை கண்ணை திறந்து பார்த்து பரவாயில்லையே நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு ஏற்றுக்கிறதுக்கு பேர் தான் நன்றி உணர்வு. இந்த அக்செப்டன்ஸ் உங்கள் மனசில் வராமல் நீங்கள் எவ்வளோ வாட்டி எழுதினாலும், தூங்க போகிறப்ப சொன்னாலும், காலையில் எழுந்து சொன்னாலும் அது பயனில்லாமல் போயிடும். நீங்கள் இதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கும் போது அந்த எரர் சிக்னல், அந்த பயம் அப்படிங்கிறது தானாகவே ஆஃப் ஆகிடும். ஸோ கண்மூடித்தனமாக சடங்கு மாதிரி எதுவும் செய்ய வேண்டாம், எழுத வேண்டாம். உங்களோட வாழ்க்கையை வாழ ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆனால் இப்போ மறுபடியும் ஒரு கசப்பான உண்மையை ஒத்துக்குவோம். நீங்கள் கேட்கலாம், அதாவது நல்லா இருக்கும்போது நன்றி சொல்லலாம், நம்மளே வந்து ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது மனசு வலிக்கும்போது எப்படி நன்றி சொல்கிறோம்? கரெக்ட். நம்ம ஒரு கஷ்டம் வந்து மனசு வலிக்கும்போது இந்த வலியே நன்றி, இந்த கஷ்டத்தை கொடுத்த இறைவா நன்றின்னு சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் அது நடிப்பு. நமக்கு வர்ற எல்லா கஷ்டமும் நம்மளுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கத்தான் அது வந்திருக்கு. நீங்கள் ஏதாவது கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும்போது அந்த கஷ்டம் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடத்துக்கு நன்றி சொல்லுங்கள். 2000 வருஷத்துக்கு முன்னாடியே திருவள்ளுவர் இதை பற்றி தெளிவாக பேசிட்டார். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இதில் ஒரு பெரிய சைக்காலஜி என்னன்னா, அவர் உதவி செஞ்சதை மறக்காத அப்படின்னு மட்டும் சொல்லலை, தீமையை, அதாவது நன்று இல்லாத விஷயங்களை அப்போவே மறந்துடு அப்படின்னு சொல்லிட்டார். யோசிச்சு பாருங்க, மனுஷனுக்கு இயல்பாகவே நன்றி மறக்காத குணம் இருந்திருந்தா வள்ளுவர் எதுக்கு மெனக்கட்டு இப்படி ஒரு குறளை எழுதணும்? அவருக்கு அப்போவே தெரிஞ்சிருக்கு, நம்ம மூளை நல்லதை மறந்துடும், கெட்டதை ஞாபகம் வச்சுக்கும், இதுதான் இயற்கையான டிசைன். அதனால தான் அவர் டேய் இது உன் மூளையோட டிஃபால்ட் குணம் இல்லை, நீ தான் கஷ்டப்பட்டு பழகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங்காக கொடுத்துருக்கிறாரு. இந்த உண்மையை நீங்கள் உணர தொடங்கும் போது உங்கள் மைண்டுக்குள்ளே ஒரு மேஜிக்கே நடக்குது. இது மிகப்பெரிய சயின்ஸும் கூட. மொதல் விஷயம், ஐயோ நம்மக்கிட்ட அது இல்லையே இது இல்லையேன்னு கத்திக்கிட்டு இருந்த உங்கள் மூளை அமைதியாகி அந்த சர்வைவல் மோடு, ஆபத்து அலாரம் அதிலிருந்து வெளியே வரும். பரவாயில்லையே நம்மக்கிட்ட இவ்வளோ இருக்கா அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடும். ரெண்டாவது, உங்கள் உடம்பை அரிச்சிட்டு இருந்த இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, பயம் அப்படிங்கிற மாதிரியான கெமிக்கல்லாம் வந்து நின்று போய் உங்கள் மனசுக்கு தெம்பையும் தைரியத்தையும் தரக்கூடிய நல்ல கெமிக்கல் சுரக்க ஆரம்பிக்கும். ஒரு புது எனர்ஜியை, ஒரு புது வெளிச்சத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. அதாவது உங்கள் பிரெயின், உங்கள் மைண்ட் சர்வைவல் மோடிலிருந்து அப்படியே க்ரோத் மோடுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. நேற்று வரைக்கும் பிரச்சனையில் ஃபோக்கஸ் ஆகிட்டு இருந்த உங்கள் ஆர்ஏஎஸ் ஃபில்டர் இன்னைக்கு ஆப்பர்ச்சுனிட்டியை தேட ஆரம்பிக்கும். ஸோ எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ஏழை இல்லை, அனாதை இல்லை, இங்கே வாழ்றதுக்கு உங்களுக்கு எல்லாமே இருக்குது. இதை உணர்ந்த அடுத்த நிமிஷமே வந்து உங்களோட வாழ்க்கை தொடங்குது. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு பெட் கட்டுறேன். உங்ககிட்ட எதெல்லாம் இருக்குது எதெல்லாம் இல்லை அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை கமெண்டில் போடுங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்குது அப்படின்ற லிஸ்ட்டு தான் பெருசாக இருக்கும். நன்றி உணர்வு அப்படின்றது இப்போ இருக்கிற உங்களோட நிலையை பரிபூர்ணமாக ஏற்றுக்கிறது தான். இதை ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் இலக்கை நோக்கி முன்னாடி போகிறக்குண்டான ஒரு பவர் உங்கள் மனசுக்கு கிடைக்கும். நினச்சதை அடைய விடாமல் தடுக்கக்கூடிய தடை விலகும். ரெண்டுமே ஒரே டைமில் நடக்கும்.